Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Reverend Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அஹ், நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வர பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். என்ன ஒரு அழகான ஒரு வசனம் பாருங்க. ஆண்டவர் நம்ம கூட ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான முறையில பேசும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. அதே வார்த்தையை சொல்லாமல் அதே வார்த்தையை அவர் சொல்ற மாதிரி இருந்தாலும் ஒரு ஒரு வார்த்தையிலும் வித்தியாச வித்தியாசமான அதிசயங்கள் இருக்குது. சோ நான் அதை சொன்னேன், அழைத்தேன், வர பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். ரொம்ப அழகான வசனம். இந்த வசனத்தை வைத்து இந்த நாளை நம்ம ஜெபத்தோடு துவங்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின அருமையான வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே, உன்னை அழைத்தேன், உன்னை வர பண்ணினேன் ஆண்டவரே, அவன் வழி வாய்க்கும் என்று சொல்லி ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுக்கிற இந்த அருமையான நம்பிக்கைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே தங்களுடைய ஆண்டவர் வேலைகளை துவங்குற ஒரு ஒருத்தருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிப்பீராக, கர்த்தர் காத்துக் கொள்வீராக இயேசு சுவாமி. ஆண்டவர் பிசினஸ் போறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலைக்கு போறவர்களுக்காக ஆண்டவரே, தங்களுடைய இயேசு சுவாமி அந்த இன்டர்வியூக்கு போகிறவர்களுக்காக, புதிய வேலையில ஜாயின் பண்றவங்களுக்காக, ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்காக இயேசு சுவாமி ஆண்டவரே, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா நீங்க கூட இருந்து ஆண்டவரே அவங்களுடைய வழியில என்னென்னலாம் நீர் அவங்களுக்கு செய்யணுமோ அதை செய்து கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே எல்லாருடைய கண்களிலே எனக்கு தயவு கிடைக்க உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வெளிநாடுகளிலே படிக்கிற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் கூட இருந்து அவருடைய வழி வாய்க்கும்படி கர்த்தர் செய்ய செய்யும்படி கேட்டு கேட்டு கேட்டுக்கொள்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் இயேசு சுவாமி பரலோக பிதாவே, உங்களுடைய கரம் எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே எங்களை வழி நடத்தட்டும். வியாதியா இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வீட்லயும் ஹாஸ்பிட்டல்லையும் ஆண்டவரே வியாதியாய் படுத்து கொண்டிருக்கிற ஒரு ஒருத்தரையும் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே ஹீலிங் டச் இயேசு சுவாமி, உம்முடைய சுக சுகம் தருகிற கரம் ஆண்டவரே அவங்களை தொட்டு சுகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. பயத்துல இருக்கிறவங்களுக்காக இயேசு சுவாமி, கைவிடப்பட்டவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே உம்முடைய கரம் ஆண்டவரே அவங்களோடு கூட இருந்து அவருடைய வழிகளிலே உம்முடைய கிருபைகளை நீர் காட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் உம்முடைய கரங்களிலே, முதியோர்களுக்காக இயேசு சுவாமி, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இந்த நாளிலே இயேசு சுவாமி. மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே அவருடைய வழியிலே உம்முடைய கிருபையை பார்க்கட்டும் ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தை நீர் காட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லாருக்குமே இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும் இயேசப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களுக்காக, பிரிந்து கிடக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே கர்த்தாவே, குடியினால, கடன் பிரச்சனையினால இயேசு சுவாமி ஆண்டவரே, வேற ஆண்டவரே சண்டையினால குழப்பத்தினால பிரிந்து கிடக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். பரலோகத்தின் தெய்வ ஆவியானவரே ஆண்டவரே, அவங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா, காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. அந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்னா சேரட்டும் ஆண்டவரே. எல்லாருக்கும் ஐயா இந்த நாளிலே இந்த ஜெபத்தை கேட்கிற ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே ஆசீர்வாதமாக்கி தருவீராக. உம்முடைய கிருபைகளையும் அதிசயத்தையும் அற்புதங்களையும் பார்க்கட்டும் ஆண்டவரே. வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க எல்லாருமே ஆண்டவரே. நாங்க இரவு வரும்போது இயேசு சுவாமி நன்றியோடு உமக்கு நன்றிகளை செலுத்தி ஆண்டவரே நாங்க நித்திரைக்கு போக எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய கரத்துல எங்களை கொடுக்கிறோம், ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக இந்த நாளில கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். அவர் நம்முடைய வழியை வாய்க்க பண்ணும்படி செய்வார். தைரியமாக இருந்து இந்த நாளை நாம் கர்த்தருடைய கரத்தை பிடித்துக் கொண்டு நாம் நடந்து செல்லலாம். Have a blessed day. Thank you so much.